தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, வீட்டில் போய் பார்க்குறேனுங்க, ஒருத்தர் வீட்டுக்கு போனேங்க, வீட்டில் போய் பார்க்குறேன், அவர் வீட்டில் எங்கே பார்த்தாலும் சாமி படங்களாக இருக்குதுங்க. அப்புறம் வீட்டை சுற்றி சாமி படம் வச்சுருக்கா அப்படிங்க, பற்றாக்குறைக்கு காலண்டர் மாட்டிருக்கிறா அப்படிங்க. இந்த மாதிரி வீட்டை சுற்றி காலண்டர் வைத்திருக்கிறது நல்லதுங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறா அப்படிங்க. அது இறைவன் தூணிலும் இருப்பானுங்க, அப்புறம் துரும்பிலும் இருப்பானுங்க. எந்த திசை எந்த பக்கம் இறைவன் இல்லை சொல்லுங்கள். எல்லா திசையும் எல்லா பக்கம் தாங்க இறைவன் இருக்கிறா அப்படிங்க. எல்லா இடங்களிலும் சாமி படங்களை வைத்திருப்பது ஒன்றும் பெரிய தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. சாமி சிலரது தங்களது பார்வைகளிலும் சட்டை பாக்கெட்டுகளிலும் கூட சாமி படங்களை வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. சரிதானே? அதிகமாக ஆசாரம் அனுஷ்டானங்களை கடைப்பிடிச்சி ஒழுக்கமாக வாழும், ஒழுக்கமாக இருக்கணும். சாமி படங்களை பார்க்கும்போது நம்ம தவறுகள் பண்ணாமல் நம்முடைய மனங்களாகப்பட்டது ஒருமைப்படும், நம்ம மனங்களாகப்பட்டது சிந்திக்கப்படும். அப்படின்றதுக்கோசரம் அந்த சாமி படங்களை நம்ம ஜாப்லேயும் வச்சுக்கலாங்க. அதனால் வைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. பூஜைக்குரிய அவசியத்தை கடைப்பிடிக்கணுங்க. நீங்கள் சாமி படம் வைக்கிறது ஒன்றும் பெருச்சும் இல்லைங்க. அது பூஜை பண்ணணுங்க. அப்புறம் நீங்கள் ஒழுக்கமாக இருந்து பண்ணி போட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.